வணக்கம். இப்போ தற்போது இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக தமிழர் அடையாள மீட்பு கழகத்தினுடைய தலைவர் அவர்களை, நாராயண மள்ளர் அவர்களை, அவர் சில யூடியூப்பில் தொடர்ந்து வரலாறுகளை தமிழ்நாட்டிலே பேசி வருகிறார். இதை ஒருவர் அவரை தரக்குறைவாக பேசி மிக மனம் புண்படுத்தவும் சாதிக்களங்களை தூண்டும் அளவுமே வன்மமாக பேசியிருக்கிறார், கொலை மிரட்டலும் பேசியிருக்கின்றார். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
தமிழர் அடையாள மீட்புக் களத்தினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடியவர் நாராயணன் மள்ளர். ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு அவர் எனக்கு ஒரு வாட்ஸ்அப் செய்தி ஒன்று அனுப்பியிருந்தார். அது எழுத்தாகவும் வாய்ஸ் மெசேஜாகவும் அது இருந்தது. அந்த வாய்ஸ் மெசேஜை வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தபோது மிகவும் அது அது வந்து நம்ம பதிவே செய்ய முடியாது. அந்த அளவிற்கு மிகவும் ஆபாசமாக அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கின்ற விதமாக அந்த பேச்சு இருந்தது. அதோடு மட்டுமல்லாமல் எழுத்து வடிவத்திலையும் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். சாதி பெயரை சொல்லி வந்து அதை அது எழுத்துப்பூர்வமாகவே அதை வந்து பதிவு செய்து அவ்வளவு துணிச்சலாக அந்த பதிவை வந்து அவர் செய்திருக்கிறார். இதற்கு என்ன காரணம் என்றால், நாராயணன் மள்ளர் அவர்கள் தொடர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில், அதிலும் குறிப்பாக யூடியூப்புகளில் வரலாறுகளை பேசி வரக்கூடியவர். அந்த வரலாற்றை ரீதியாக பேசுகின்ற போது ஒரு சமுதாயத்தைச் சேர்ந்த ஒருவர் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய பேச்சுக்கு இந்த ஆபாச வார்த்தைகளையும் கொலை மிரட்டல்களையும் எழுத்து வடிவத்திலும் அவர் பதிவு செய்திருக்கிறார். இது ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு செயல். வரலாறு என்பது யார் வேண்டுமானாலும் பேசலாம், அதில் தவறில்லை. அந்த வரலாறு தவறாக இருந்தால் மறுத்து பேசலாம், அல்லது வரலாற்றை தவறாக சொல்லியிருக்கிறீர்கள் என்று அவரிடத்திலே பேசலாம். இன்னும் சொல்ல கூடுதலாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம், அல்லது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம். இவ்வளவு விஷயங்கள் நம்முடைய ஜனநாயக அமைப்பு முறையில் இருக்கிறது. அதை விடுத்து ஒரு ஆபாசமாகவும் கொலை மிரட்டல் விடுக்கின்ற விதமாகவும், அதிலும் குறிப்பாக ஒரு சாதி பெயரை சொல்லி எழுதி கெட்ட வார்த்தைகளை பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவிற்கு சாதிய உணர்வு அவருக்கு ஊட்டப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் இதில் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த சாதி தன் சாதியினுடைய உணர்வில் அவர் அந்த அந்த அளவுக்கு கொந்தளிப்பில் உணர்ச்சி வயப்பட்டு அது போன்ற வார்த்தைகளை பதிவு செய்கிறார். சட்டம் ஒன்று இருக்கிறதா என்பதே அவர் வந்து அவருக்கு தெரியல. சட்டம் ரீதியாக வந்து நாம் வந்து தவறு செய்கிறோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல.
பட்டியல் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் என்கிற ஒரு தடுப்புச் சட்டம் இருக்கிறது. அந்த தடுப்புச் சட்டத்தின்படி சாதி ரீதியாக ஒருவரை பேசினால் அது குற்றம், அது தண்டனைக்குரிய செயல் என்று தெரிந்தும் நாராயணன் மள்ளர் அவர்களை எழுத்துப்பூர்வமாகவும் வாய் சொல்லாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். எல்லா சாதிகளுக்கும் பொருந்தும். கண்டிப்பாக அது வந்து எந்த சாதியையும் வந்து குறைத்து நாம் பேசி அல்லது மட்டம் தட்டி அப்படிலாம் வந்து பதிவு செய்வது வந்து எவ்வளோ ஒரு அயோக்கியத்தனம், மோச மோசடித்தனம் என்பதுதான் இது. அது ஒரு பொதுவான ஒரு விஷயம், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் குறிப்பிட்டு ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்துகின்ற விதமாக அவர் எழுதுகிறார், பேசுகிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அவருடைய அவருக்கு வந்து சாதி வெறி ஊறி போய் இருக்கிறது என்பதைத்தான் இதில் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அந்த நபர் அந்த நபரை காவல்துறை கைது செய்து அவரை சிறைப்படுத்த வேண்டும். இது போன்ற நபர்கள் மீது காவல்துறை கடுமையான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் வந்து பழிக்கு பழி என்பது வந்து வரலாற்று ரீதியாகவே வந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு வரலாறுகளை எதற்காக அவர்கள் பேசுகிறார்கள், சொல்லுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வரலாறு என்பது அது யாராலையும் மறைக்க முடியாது. அந்த வரலாறுகளை சொல்லுகின்ற போது அது அதை வந்து மறுத்து பேசலாம், அதில் வந்து ஒன்று தவறு கிடையாது. ஆனால் இது போன்ற வன்மமாக சாதிய வெறியோடு பேசுவது என்பது உண்மையில் கண்டிக்கத்தக்கது. நாராயணன் மள்ளர் வந்து தனிப்பட்ட நபர் அல்ல, அவர் வந்து ஒரு சமூகத்தினுடைய பிரதிநிதி. அவரை வந்து சாதி பேரை சொல்லி நீங்கள் பேசுகிறீர்கள் என்று சொன்னால் அது வந்து குற்றம் இல்லையா? அது வந்து சட்ட ரீதியான குற்றம் இல்லையா? ஆகவே இந்த பிரச்சனை வந்து இந்த சம்பந்தப்பட்ட நபரை உடனடியாக கைது செய்ய வேண்டும், அவரை சிறைப்படுத்த வேண்டும். இதுபோன்று பல நபர்கள் வெளிப்படையாக பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை சட்ட ரீதியாக தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டும். இது வந்து புகார் கொடுத்து தான் கைது செய்ய வேண்டும் என்கிற தானாக முன் வந்து இந்த வேலையை அரசு செய்ய வேண்டும். இதற்காக ஒரு தனி குழு அமைக்க வேண்டும். யார் வந்து பட்டியல் மற்றும் பழங்குடியினர் அந்த அந்த மக்கள் மீது வன்முறைகளை தூண்டுகிறார்களோ, வன்முறை தூண்டுகிற விதமாக பேசுகிறார்களோ அவர்களை வந்து கண்காணித்து அவர்களை சிறைப்படுத்த வேண்டும். இது போன்றவர்களால் தான் இந்த சம சமூகத்தில் வன்முறைகள் நீளுகிறது என்பதை வந்து இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்காக ஒரு கமிட்டி கூட போடலாம். ஆனால் இவர்கள் எதிர்த்து பேசுகின்ற போது இவர்கள் மீது வழக்கு போடுகிறீர்கள். இப்போ உதாரணத்திற்கு ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்கத்தினுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய மாரியப்ப பாண்டியன் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசுகிறார். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு அந்த நூல் சம்பந்தமான தடை நீக்கப்பட்ட நாளில் வந்து அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. அதில் வந்து பேசுகிறாரு. பேசுகின்ற போது ஒரு வழ வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தைகளை வந்து அவர் சொல்கிறார். அப்போ அதை தூக்கி பிடித்து கொண்டு இருபத்தி ஐந்து இடங்களில் வந்து புகார் அளித்திருக்கிறார். இருபத்தி ஐந்து இடங்களில் புகார் அளித்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ இந்த இது பேச்சுக்கு தூண்டுதலாக இருக்கக்கூடியவர்களை வந்து நீங்கள் வந்து ஏன் கைது செய்ய மாட்டீங்க? ஏற்கனவே இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து இன்னும் பரவிட்டு வருது. இமானுவேல் சேகரன்லாம் எல்லாம் அவரெல்லாம் ஒரு ஆளா என்று ஒரு கேவலமாக பேசக்கூடிய வீடியோலாம் இன்றும் சமூக வலைத்தளங்கள் இருக்கிறது.
அவரையும் அசிங்கமாக இருக்குது.
அதோடு மட்டுமல்ல, இந்த சட்டம் என்ன சொல்லுகிறது? பட்டியல் மற்றும் பழங்குடியினர் சட்டம், ஒரு சமுதாயம் விரும்பக்கூடிய, அதாவது பட்டியல் மற்றும் பழங்குடியினர் விரும்பக்கூடிய ஒரு தலைவரை பட்டியல் மற்றும் பழங்குடியினர் அல்லாத ஒரு பிரிவினர் தவறுதா தவறாக சித்தரித்து பேசினால் அது குற்றம் என்று அதில் இருக்கிறது. ஆனால் சமூக வலைத்தளங்களில் இப்படி ஒரு வீடியோக்கள் வந்து ப பரவிட்டு வருது. இது குறித்து ஏதாவது ஒரு நடவடிக்கையில் வந்து இந்த அரசு எடுத்திருக்கிறதா? அப்போ நீங்கள் வந்து அதாவது இது வழக்கு கொடுத்தா தான் நீங்கள் எடுப்பீங்களா? தாமாக எத்தனை பட்டியல் மற்றும் பழங்குடியினர் ஆணையம் இருக்கிறது, தனியாக நீதிமன்றம் இருக்கிறது, சிறப்பு நீதிமன்றம் இருக்கிறது.
மனித உரிமை
இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் இதை வந்து யாராவது புகார் கொடுத்தா தான் இதை எடுப்போம்னு சொன்னால் இது என்னது? நீங்கள் ஒரு கமிட்டி போடலாம். இதுக்கு கமிட்டி போட்டு யார் யார் இது போன்ற சாதிய வன்முறைகளை தூண்டும் விதமாக யார் யார் பேசுகிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உடனடியாக
அப்போ தான் வந்து ஒரு சமூக அமைதி நிலவும். இல்லைன்னா என்னாகும்?
உண்மையில உண்மையில பேச முடியும்.
தொடர்ச்சியாக மக்கள் பாதிக்கப்படுவார்கள். இந்த பாதிப்பு வந்து தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறது. தென் மாவட்டங்கள் வந்து இன்னைக்கு கண்மூடித்தனமான தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு பின்புலமாக இருக்கக்கூடியவர்கள் யார்? அவர்களை வந்து கண்டறியணுமா வேண்டாமா? அப்போ கண்டறிந்து அவர்கள் மீது இந்த சிறு விஷயங்கள் வரும்போதே அவர்களை வந்து அவர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்தால்தான் பெரிய நிகழ்வுகள்லாம் வந்து தடுக்கப்படும். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வந்து அவர் சமீபத்தில் வந்து கொலை செய்யப்பட்டார்.
அதோட
அப்போ அந்த கொலை செய்யப்பட்ட உடனே வந்து ரவுடிகளை நாங்கள் ஒடுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்கவுண்டர் அது இதெல்லாம் பண்ணுறீங்க. இது வந்து தலைநகரில் நடந்தால் தான் பண்ணுவீங்களா?
அப்போ
இப்போ தென் மாவட்டங்களில் வந்து தொடர்ச்சியாக இந்த மக்கள் எவ்வளவு பாதிப்புக்குள்ளாகிறார்கள். அப்போ இது போன்ற வன்முறைகளை வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் ஆரம்பத்திலேயே இந்த இந்த விஷயங்களை வந்து முளையிலே கிள்ளி எறிய வேண்டும். ஆகவே தமிழக அரசு இது போன்ற வன்முறைகளை பரப்புபவர்கள், ஆபாச வார்த்தைகள் பேசுகிறவர்கள், சாதி வெறியோடு பேசுகிறவர்களை உடனடியாக அவர்களை கண்டறிந்து கைது செய்ய வேண்டும், அவர்களை சிறைப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு தகுந்த தண்டனையை அளிக்க அரசு முன்வர வேண்டும். இல்லை என்று சொன்னால் இது வந்து இந்த சண்டைகள் வந்து நீண்டு கொண்டே போகும் என்கின்ற அடிப்படையில் சம்பந்தப்பட்ட நபர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.